என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். சங்கீதம் 57:3. மனிதர்களிடம் எதிர்பார்க்கும் ஒத்தாசை நமக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் தேவனிடத்திலே எதிர்பார்க்கும் ஒத்தாசையை ஒருவராலும் தடுக்க முடியாது. சங்கீதம் 121:1 எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று பார்க்கிறோம். ஆம், நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்கும் பொழுது பரலோகத்திலிருந்து தேவன் நமக்கு ஒத்தாசை அனுப்பி நம்மை ரட்சிக்கிறார். தமது கிருபையையும் சத்தியத்தையும் அனுப்பி துன்பத்தின் நடுவிலே நம்மை விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.